KJC நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சென்ற வாரம் 8/6/2025 நடத்தின பாடம் இது. நாம் அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம வந்துட்டு மேற்கொண்டு நடத்த போகிறோம். இதில் வந்துட்டு ராசி சக்கரத்தில் லக்னம் எங்கே குறிக்கணும் அப்படின்றத நம்ம நடத்திட்டோம். அதே மாதிரி அம்சா சக்கரத்தில் லக்னம் எங்கே குறிக்கணும் அப்படின்றத நாம் ஒரு தெளிவான ஒரு இதில் நடத்தி முடிச்சாச்சு. இதனுடைய தொடர்ச்சியாக இப்போ வந்து திசை காலத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த பிறந்த குழந்தைக்கு திசை காலத்தை நம்ம கண்டுபிடிச்சி கணக்கு போட போகிறோம். கவனித்து பாருங்க. இன்னைக்கு வந்து 19/6/2025 இன்றைய பாடம். இதில் வந்துட்டு ஜனன நாழிகை அப்படின்றதெல்லாம் நம்ம குறிச்சோம் முதல்ல இல்லையா? அந்த ஜனன நாழிகையை அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்துட்டு இந்த திசை காலத்தை எடுக்க போகிறோம் நம்ம. அதில் வந்து நட்சத்திரம் என்ன நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தில் இந்த குழந்தை பிறந்திருக்குது, அந்த நட்சத்திரத்தினுடைய ஆதியந்த பரமநாழிகை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம நடத்திருக்கிறோம். அதை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தான் அது புரியும். இதை நீங்கள் வந்து திடீர்னு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் முன் வகுப்பை நீங்கள் வந்து போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ இந்த குழந்தை பிறந்தது வந்துட்டு உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குழந்தை பிறந்ததா சொல்லி நம்ம முன் வகுப்பில் பார்த்துருக்குறோம். இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய ஆதியந்த பரம நாழிகையிலிருந்து நம்ம கணக்கு கொண்டாட போகிறோம். இப்போ உத்தர நட்சத்திரத்தினுடைய பாதத்தினுடைய ஆதியந்த பரம நாழிகை எவ்வளோ அப்படின்றத நம்ம எடுத்து ஏற்கனவே வகுப்பில் நடத்தியிருக்கிறோம். அந்த ஆதியந்த பரம நாழிகையை நம்ம இங்கே கொண்டாந்து கணக்கு சேர்க்க போகிறோம். நமக்கு தேவையானது நம்ம இங்கே எடுத்து எழுதியிருக்கிறோம். உத்தர நட்சத்திரத்தினுடைய ஆதியந்த பரமநாழிகை 60 நாழிகை 55 வினாடி. அதில் வந்து கர்ப்பச்செல்லு வந்து 49 நாழிகை 21 வினாடி. அது போக ஜனனமானதுக்கு அப்புறம், குழந்தை ஜனனமானதுக்கு அப்புறம் நடக்க வேண்டியது செல்ல வேண்டியது வந்து 11 நாழிகை 34 வினாடி. இதில் வந்து ஜனன நாழிகை வந்து 15 நாழிகை 45 வினாடி. சூரிய உதயம் 6 மணி 18 நிமிஷம். இது வந்து விழுப்புரத்துக்கு இந்த சூரிய உதயம்ன்றது வந்து. லக்னம் வந்து கடக லக்னம், ராசி கன்னி ராசி, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஜனன கால திசை கணிதம்.
இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உத்தர நட்சத்திரத்தினுடைய ஆதியந்தம் பரம நாழிகையை மொத்தமாக வினாடியாக மாற்றிக்கணும். இது வந்து 60 நாழிகை 55 வினாடி அப்படின்னு இருக்குது இல்லையா? அந்த 60 நாழிகை 55 வினாடியை மொத்த வினாடியாக மாற்றிக்கணும். இப்போ 60 இன்ட்டு 60 இது ஒரு செட்டாக ப்ராக்கெட்டு ப்ளஸ்ஸு இந்த 55 மொத்தமாக கூட்டி போட்டுக்கணும். இப்போ 60 இன்ட்டு 60 3600, 3600. இந்த 55 எடுத்து போட்டு கூட்டிக்கணும். கூட்டிட்டோம்னா 3655. இது வந்து மொத்த ஆதியந்தம் பரமநாழிகை. உத்தர நட்சத்திரம் ஆதியந்தம் வினாடி, மொத்த வினாடி இது. முதல்ல இதை எடுத்து நம்ம ஒரு கணக்கு போட்டு அதை ஆதியந்தம் மொத்த வினாடியை வந்துட்டு நம்ம எடுத்து தனியாக எடுத்து எழுதிக்கலாம். 3655 அப்படின்றது வந்து முதல் கணக்கு இது. அடுத்தது இதில் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் செல்ல வேண்டியது இருக்குது இல்லையா, இதை எடுத்து போடலாம் கணக்கு. இதை எடுத்து போட்டோம்னா மேற்கொண்டு நடக்க வேண்டிய திசை எவ்வளோ அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி கர்ப்பத்தில் சென்றது எவ்வளோ அப்படின்னு எடுக்கணும் அப்படின்னா இந்த 49 நாழிகை 21 வினாடி கர்ப்பத்தில் சென்றது நாழிகை இருக்குது இல்லையா, அதை எடுத்து போட்டோம்னாக்கா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னே அந்த திசையில எவ்வளோ சென்று இருக்குது அப்படின்றத நாம எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரே வழிதான். இதுல இருந்து எடுத்தோம்னாக்கா சென்றதை நீக்கிட்டு மீதி இருப்பை நடக்க போகிறத கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம நேரடியாக இருப்புல இருந்தே எடுத்துக்கலாம், மேற்கொண்டு செல்ல வேண்டியதை எடுத்துக்கலாம். இப்போ 1134, 11 இன்ட்டு 60 ப்ளஸ்ஸு 34, 11 இன்ட்டு 60 660, பைத்தாறு 60, ஒரு ஆறு 60, 660 ப்ளஸ்ஸு 34 போட்டோம்னா 694. இது வந்துட்டு இருப்பு வினாடி, இருப்பு வினாடி. எதோட இருப்பு வினாடி? உத்தர நட்சத்திரத்தினுடைய இருப்பு வினாடி.
உத்தர நட்சத்திரத்தினுடைய மொத்த இருப்பு வினாடி இது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் செல்ல வேண்டியது. இதையும் நாம தனியாக எடுத்து எழுதிக்கலாம். இது வந்து ரெண்டாவது கணக்கு 694. இது வந்து ரெண்டாவது கணக்கு. இப்போ மொத்த வினாடியை எடுத்தாச்சு. ஆதியந்த மர்ம நாழிகையினுடைய உத்தர நட்சத்திரனுடைய மொத்த வினாடி, அதே மாதிரி இருப்பு வினாடி எடுத்தாச்சு. சரி, இது வந்துட்டு என்ன திசையில போகுது அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எடுத்தோம்னா, சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம். இதை ஒன்றும் நான் உங்களுக்கு தெளிவாக நடத்துகிறேன். இப்போ வந்து தேவையானது மட்டும் நான் சொல்கிறேன். நான் சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இது வந்து 6 வருஷம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது மூணுத்துக்கும் வந்துட்டு 6 வருஷம். 6 வருஷம். இப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா மேஷத்துல வந்துட்டு ஒரு பாகம் போகும், மீதி 3 பாகம் வந்துட்டு ரிஷபத்துல போயிடும். அதே மாதிரி உத்தர நட்சத்திரம் எடுத்தோம்னா சிம்மத்துல வந்து ஒரு பாகம் போகும், மீதி 3 பாகம் கன்னியில போயிடும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரம் எடுத்தோம்னா தனுசு ராசியில ஒரு பாகம் போகும், மீதி 3 பாகம் மகரத்துல போயிடும். அப்போ ராசி வந்துட்டு இரண்டு ராசியா, இரட்டைப்பட ராசியா இது வந்துட்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள் இது எல்லாமே. இந்த 3 நட்சத்திரமும் வந்து இரட்டைப்பட ராசிகளா வரக்கூடியது. கிருத்திகை அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா உடனே வந்துட்டு மேஷராசி அப்படின்னு சொல்லிடக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரம் எத்தனாம் பாதம் அப்படின்னு கேட்கணும். 1ஆம் பாதமா இருந்தா மேஷத்துல போகும், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமா இருந்ததுனாக்கா ரிஷபத்துல போயிடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நட்சத்திரத்தை சொன்ன உடனே நீங்க வந்துட்டு ராசி சொல்லிடக்கூடாது, இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ உத்தர நட்சத்திரத்துல வந்துட்டு 4ஆம் பாதத்துல தானே அந்த குழந்தை பிறந்திருக்குது. அப்போ உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்னும் போது கன்னி ராசிக்கு போயிடுச்சு. அப்போ கன்னி ராசியில தான் சந்திரன் இருக்காரு அப்படின்றத நம்மளுக்கு ஊர்ஜிதமாகி போச்சு. அப்போ இந்த கன்னி ராசி உத்தர நட்சத்திரத்துக்கு சூரிய திசை எவ்வளோ இருப்பு இருக்குதுன்றத இப்போ நம்ம கணக்கு போட்டுடலாம். இப்போ சூரிய திசைன்றது வந்து 6 வருஷம் இல்லையா, அந்த 6 வச்சு தான் நம்ம கணக்கு போட போகிறோம்.
இப்போ 694 இருப்பு, 694 இன்ட்டு சூரிய திசையினுடைய வருஷம் 6 வருஷம், 6 இந்த 6ஆல் பெருக்கிடணும். பெருக்கி போட்டோம்னா எவ்வளோ வருது? 4164, 4164, அதாவது 4164 அப்படின்னு வருது. இதை வந்துட்டு மொத்த வினாடி 3655ஆல் வகுத்துடணும். வகுத்தோம்னா ஒரு தடவை தான் வரும். இது வந்து ஒன்றுன்றது வந்து வருஷம், வருஷம் 3655 கழிச்சோம்னா எவ்வளோ வருது மீதி? 14ல் 5 போச்சுனாக்கா மீதி 9, 5ல் 5 போச்சுன்னா 0, 11ல் 6 போச்சுன்னா 5, 509. இந்த 509க்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம்? 12 மாதம் இல்லையா? அப்போ 12ஆல் பெருக்கிக்கணும். இது வந்து வருஷத்தை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மாசத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ வருஷத்தை கண்டுபிடிச்சது என்ன பண்ணோம்? சூரிய திசையினுடைய மொத்த வருஷம் 6 வருஷம், அந்த வருஷத்தால பெருக்கி வருஷத்தை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மாசத்தை கண்டுபிடிக்கணும். ஒரு வருஷத்துக்கு மொத்த மாசம் வந்து 12 மாசம் இல்லையா? அதனால 12ஆல பெருக்கிறோம். 12ஆல பெருக்கணும்னா எவ்வளோ வருது? 6108. 9 12, 9 2 18க்கு 8, மீதி 1, 18, 5 12 60, 6108 வருது. இப்போ இந்த 6108 மறுபடியும் இந்த வினாடியால் வகுத்துடணும். 3655ஆல் வகுத்துடணும். வகுத்தோம்னாக்கா ஒரு தடவை தான் வரும் இல்லையா? ஏன்னா 36 ரெண்டு தடவை பண்ணோம்னா என்ன வரும்? 72 வரும். அப்போ 72ன்னும் போது அதிகப்படியாக போயிடுது. அதனால ஒரு தடவை தான் வரும், ஒரு மாதம். இது 3655 கழிச்சோம்னா 3 5 4, 5ல் 3 போச்சுன்னா 2, 2453. இதை வந்துட்டு என்ன பண்ணணும்? ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள்? சராசரியாக 30 நாள். அந்த 30ஆல் பெருக்கிக்கணும். 30ஆல் பெருக்கணும்னா எவ்வளோ வருது?
73,590, 73,590 30ஆல் பெருக்கணும்னாக்கா இந்த ஆன்சர் வரும். இதை வந்துட்டு மறுபடியும் இந்த வினாடியால் வகுத்துடணும். மொத்த ஆதி அந்த பரமான வினாடி இருக்குது இல்லையா, அதால் வகுத்துடணும். 3655 இதால் வகுத்தோம்னாக்கா 20 தினம் வரும். 20 தினம். இந்த தொகையை இந்த 3655ஆல் வகுத்தோம்னா 20 தினம் வந்துடுது. அதாவது 20 நாள், ஒரு வருஷம் ஒரு மாதம் 20 நாள் கணக்கு வந்துருச்சு. இப்போ இந்த 20 நாளுக்கு கழிச்சோம்னா எவ்வளோ வருது? 73,100 போக 490. இதை வந்துட்டு ஒரு நாளைக்கு 60 நாழிகை இல்லையா? இப்போ வருஷத்துக்கு வருஷத்தால் பெருகிட்டோம். சூரிய வருஷம் 6 வருஷத்தால் பெருக்கணும். அதே மாதிரி மாசத்துக்கு மாசத்தால் பெருகிட்டோம். நாளுக்கு நாளால், ஒரு மாசத்துக்கு 30 நாளுன்றதுனால 30ஆல் பெருகிட்டோம். இப்போ ஒரு நாளைக்கு வந்து 60 நாழிகை, அதனால 60ஆல் பெருக்கிறோம். இப்போ 490 இன்ட்டு 60, 490 60ஆல் பெருக்கணும்னா எவ்வளோ வருது? 29,400. இதை மறுபடியும் மொத்த வினாடியால் வகுத்துடணும். 3655ஆல் வகுத்துடணும். வகுத்தோம்னாக்கா 8 நாழிகை வருது. 8 நாழிகை. இப்போ இந்த 8 நாழிகைக்கு எவ்வளோ வருது? 29,200. 29,240. மீதி எவ்வளோ வருது? 160. இந்த 160 மறுபடியும் 60ஆல் பெருக்கணும். இங்கே நாழிகையால் பெருக்கணும் இல்லையா? இப்போ நாழிகைக்கு அப்புறம் வினாடி அப்படின்னும் போது ஒரு நாழிகைக்கு 60 வினாடி இல்லையா? அதனால் வினாடியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாழிகை கண்டுபிடிச்சாச்சு, அடுத்து வினாடியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 60ஆல் பெருக்கி தான் நம்ம வினாடியை கண்டுபிடிக்க முடியும். 60ஆல் பெருக்கணும்னாக்கா வந்துட்டு 9600, 9600 வருது. இதை வந்துட்டு மறுபடியும் இந்த வினாடியால் வகுத்தணும். 3655ஆல் வகுத்தணும். வகுத்தோம்னா 2.626 அப்படின்னு வரும். இதை வந்துட்டு 0.6 அப்படின்னு வரதுனால +1ன்னு சேர்த்துக்கலாம். அப்போ 2 + 1 அப்படின்னு எடுத்தோம்னா 3 வினாடி. இப்போ திசை காலத்தை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ சூரிய திசையில் நாழிகை வினாடி கொண்டாந்தாச்சு. சூரிய திசை மொத்தம் எவ்வளோ? சூரிய திசை வருஷம் மாசம் நாள் நாழிகை வினாடி. வினாடி. இப்போ சூரிய திசை மொத்தம் வந்து 6 வருஷம் 0 மாதம் நாள் 0 நாழிகை 0 வினாடி 0 மொத்தம். இது வந்து மொத்தம்ன்றதுனால மொத்தமாக வருஷத்தை மட்டும்தான் எடுத்துக்குது, மீதியெல்லாம் நாலெல்லாம் வந்து 0 0 தான் வரும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சது எவ்வளோ? ஒரு வருஷம் நம்ம கண்டுபிடிச்ச இருப்பு, சூரிய திசை இருப்பு, சூரிய திசை இருப்பு. இருப்பு எவ்வளோ? ஒரு வருஷம் ஒரு மாதம் 20 நாள் 8 நாழிகை 3 வினாடி. இதானே நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா? அப்போ இதை கழிச்சோம்னாக்கா, மைனஸ் பண்ணோம்னாக்கா நமக்கு கர்ப்பத்தில் சென்றது கிடைக்கும். சூரிய திசை கர்ப்ப செல்லு கிடைக்கும். கர்ப்ப செல்லு எவ்வளோன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து நம்ம கழிக்கக்கூடாது. கழிக்கும்போது வினாடியிலேருந்து தான் கழிச்சுக்கிட்டு வரணும். அப்போ தான் கணக்கு சரியாக வரும். நம்ம இங்கேருந்து கழிச்சோம்னாக்கா எல்லாமே தப்பாயிடும். அதனால் வினாடியில் கழிக்கணும். அப்போ 0ல் 31 போகுமானா போகாது. அப்போ இங்கேருந்து வருஷத்தில் ஒன்று எடுத்துக்கிறோம். இங்கேருந்து வருஷத்தில் ஒன்று எடுத்தோம்னா இது வந்து 11 12 ஆகிடும். 12. அப்போ இந்த 12லேருந்து இதில் ஒன்று எடுத்துட்டோம்னா ஒரு மாதத்தில் ஒரு மாசத்தை 12 மாசம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்தை இங்கே எடுத்தோம்னா 12 மாசம் ஆகி போகுது மாசத்துல. அப்போ 12 மாசத்துல ஒரு மாசத்து இதில் எடுத்தாந்துடுறோம். எடுத்தாந்தோம்னாக்கா இதில் 30 நாள் ஆயிடுது. 30 நாள். இந்த 30 நாளில் ஒரு நாளை எடுத்தோம்னா 60 நாழிகை வந்துடும். இங்கே 60. இந்த 60ல ஒரு நாழிகை எடுத்தோம்னா இங்கே 60 வினாடி, 60 வினாடி வந்துடும். இப்போ 60ல 3 வினாடி போச்சுன்னா மீதி 57 வினாடி, 57. இங்கே 60ல இங்கே ஒன்று எடுத்தாச்சு இல்லையா? அப்போ மீதி இங்கே வந்து 59 தான் இருக்கும். 59ல 8 போச்சுன்னா மீதி 51 நாழிகை, 51 நாழிகை. இங்கே 30ல இங்கேருந்து ஒரு நாள் எடுத்தாச்சு இல்லையா? அப்போ மீதி இங்கே 29 தான் இருக்கும். 29ல 20 போச்சுன்னா 9 நாள் தான் மீதி இங்கே இருக்கும், 9. அதே மாதிரி இங்கே 12ல ஒரு மாதத்தை அன்னாண்ட எடுத்தாச்சு, அதனால இங்கே 11 மாதம் தான் இருக்கும். 11ல 1 போச்சுன்னா மீதி 10, 10 நாள், அந்த 10 மாதம். இப்போ இங்கே வந்து 5 வருஷம்தான் இருக்கும் மீதி. ஏன்னா ஒரு வருஷத்தை எடுத்தாச்சு இல்லையா? இந்த 5ல 1 போச்சுன்னா 4 வருஷம். இதுதான் சூரிய திசையில கர்ப்ப செல்லு, கர்ப்பத்தில் அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்ன சென்றது இது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நடக்க வேண்டியது எது அப்படின்னா இதுதான் சூரிய திசை இருப்பு அப்படின்னு வருது இல்லையா? இதுதான் 1 வருஷம் 1 மாசம் 20 நாள் 8 நாழிகை 3 வினாடி. இதுதான் வந்துட்டு சூரிய திசை நடக்க வேண்டியது. இதுல இருந்து அதுக்கப்புறம் அவன் ஜென்ம காலம் முடிகிற வரைக்கும் நம்ம கணக்கு போட்டு நம்ம கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஆரம்பம் இதுதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ திசை காலத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறத உங்களுக்கு தெளிவாக நடத்திருக்கேன். புரியாதவங்க எனக்கு கமெண்டில் கேளுங்க, நேராக ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃபோன் நம்பர் இதில் கொடுத்துருக்குறோம், நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் தெளிவாக கேட்டுக்குங்க. இப்போ வந்துட்டு நாம் கணித முறையில் வந்துட்டு எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. கணித முறையில் எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கட்டத்தில் அடைக்கணும். கட்டத்தில் அடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பாதசாரத்தை முதல்ல கொண்டு வரணும். அந்த பாதசாரம் எங்கே இருக்கும் அப்படின்னா பஞ்சாங்கத்தில் தான் இருக்கும். பஞ்சாங்கத்தில் தான் அந்த வருஷத்து பஞ்சாங்கம், எந்த வருஷத்துல எந்த குழந்தை பிறகுதோ அந்த வருஷத்து பஞ்சாங்கத்துல தான் அந்த பாதசாரம் இருக்கும். இதில் வந்துட்டு சித்திரையில பிறக்குது ஒரு குழந்தை அப்படின்னு வச்சுக்கோ, அதுக்கு முந்தின வருஷத்து பஞ்சாங்கம் வேணும். பங்குனியில பிறக்குது அப்படின்னாக்கா தேவையில்லை. பங்குனியில பிறக்கிற குழந்தைக்கு அந்த வருஷத்து பஞ்சாங்கத்திலே இருக்கும். அதே சித்திரையில பிறக்குது அப்படின்னாக்கா முதல் வருஷத்து பஞ்சாங்கம் கண்டிப்பா வேணும். இருந்தாதான் பாதசாரத்தை எடுத்து நம்ம எழுத முடியும்.